உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கர்மமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை பாடி வருகின்றார்களோ அவர்களுடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட ஒரு தலைப்பு என்னவென்றால், கேது தசை நடக்கையிலே அதற்கு உரிய ஏழு ஆண்டுகள் ஆன்மீக நாட்டம் அதி அதிகரிக்குமாம். அந்த சமயத்திலே கேதுவுக்கு உரிய தெய்வமாய் விளங்கும் விநாயக பெருமானை வழிபட்டு வந்தால் துன்பங்களில் துவளாமல் இன்பங்களாக அதை கடக்கலாம். கேது ஒருவருடைய சுய ஜாதகத்தில் எந்த வீட்டில் இருக்கிறார் என்பதை அறிந்து அந்த திசையை நோக்கி இருக்கும் விநாயகரை தேர்ந்தெடுத்து வழிபட்டால் இன்னும் சிறப்பான பலன்களை பெறலாம். அன்பர்கள் இந்த கருத்தை மனதிலே நிலை நிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான நன்மைகள் அவர்களுடைய வாழ்க்கையிலே உண்மையிலே வரும். இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் இருபத்தி எட்டு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, கிழமை திங்கட்கிழமை, tamil வருடம் விசுவா வசு சித்திரை பதினைந்தாவது நாள். இன்றைய தினம் சுபங்களை விளக்க வேண்டும். ஏனென்றால் கரிநாள். இஷ்டி காலம் திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி பெருமாள் விடையாற்று விழா, திருவாரூர் முருகபெருமான் பால் அபிஷேகம், சிறுத்தொண்ட நாயனார் குரு பூஜை, பிரதமை திதி. இன்றைய நல்ல நேரம் காலை ஆறு முப்பதிலிருந்து ஏழு முப்பது வரை, பிறகு ஒன்று முப்பதிலிருந்து இரண்டு முப்பது வரை, மாலை பொழுதிலே நான்கு முப்பதிலிருந்து ஐந்து முப்பது வரை. இன்றைய ராகு காலம் காலை ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை, யமகண்டம் பகல் பத்து முப்பதிலிருந்து பன்னிரண்டு மணி வரை, குளிகை மதியம் ஒன்று முப்பதிலிருந்து மூன்று மணி வரை. திதி பிரதமை இரவு பதினொன்று ஆறு வரை. இன்றைய நட்பு நட்சத்திரம் பரணி இரவு பதினொன்று இருபத்தி நாலு வரை. யோகம் சித்த மரண யோகம். சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்று கீழ் நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் அஸ்தம், சித்திரை. சந்திராஷ்டிரம் பெறுகின்ற ராசி கன்னியா ராசி ஆகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், புதன் பகவானால் ஏற்படும் திருமண தோஷம் விலக. வளர்ந்துவிட்ட எல்லா பிள்ளைகளுக்கும் திருமணம் நடக்க வேண்டும். கணவன் மனைவி பிள்ளைகள் என்று வளர்ச்சி குன்றாது இருக்க வேண்டும். திருமணத்துக்கு ஏழாம் இடத்தை மட்டும் கலஸ்திரமாக கருதப்படுகிறது. மேலும் அந்த ஸ்தானத்தை கூர்ந்து கவனித்து அதிலே திருமண தடை உள்ளதாக சில ஜாதகர்களுக்கு புதன் பகவானே வந்து விடுவார். ஜோதிடர்களிடம் பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைக்கு எப்பொழுது திருமணம் நடக்கும் என்று ஜாதகம் பார்த்து தெரியும் பொழுது புதன் பகவானால் திருமண தடை உள்ளதா என்பதை பெற்றோர்கள் கேட்க வேண்டும். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவர்கள் ஜாதகத்திலே புதன் பகவான் செவ்வாய் பகவானோடு சேர்ந்து இருந்தால் அவர்களுடைய திருமணத்தில் அவர்களின் உறவினர்கள் தடையாக இருப்பார். ஒரு சில ஜாதகர்களுக்கு இதய நோய் இருக்கும் காரணத்தால் திருமணம் காலதாமதமாக மாறும். புதன் பகவானோடு குரு பகவான் சேர்ந்திருந்தால் திருமணத்திற்கு சம்மதிக்காத மனநிலை மாற்றத்தால் திருமணம் காலதாமதமாக மாறும். புதன் பகவான் கேது பகவானோடு கூடியிருந்தால் அவர்கள் குடும்பத்திலே உள்ள பொருளாதாரத்தால் சிரமத்தால் திருமணம் தாமதமாகும். இது மாதிரி எந்த நிலையில் அந்த ஜாதகர் உள்ளார், அவருக்கு உரிய எளிய பரிகாரத்தை செய்வதால் இந்த திருமண தாமதத்தை நம்மால் தவிர்க்க முடியும். முதலாவது பரிகாரம், நவதானியம் ஒவ்வொன்றிலும் இருபத்தி ஏழு எடுத்துக்கொண்டு அதனை ஒரு மஞ்சள் துணியிலே முடிந்து தங்கள் வீட்டில் உள்ள சாமி படத்திற்கு கீழே வைக்க வேண்டும். தினசரி காலையிலே குளித்துவிட்டு பூஜை அறையிலே முடிச்சை உள்ளங்கையில் வைத்து கொண்டு நவகிரகங்கள், குறிப்பாக புதன், செவ்வாய், குரு, கேது பகவான்களை எனது திருமணம் நடைபெறுகின்ற காலத்தை காலதாமதத்தை நீக்க வேண்டும் என்று இருபத்தி ஏழு முறை சொல்லி வணங்கிட வேண்டும். இவ்வாறு தொண்ணூறு நாட்கள் பூஜித்தால் திருமணம் தாமதம் இல்லாமல் நடைபெறும். புதன் பகவானால் ஏற்படுகின்ற தோஷம் விலகும். மென்சஸ் காலத்தில் உள்ள நாட்களை எதிர்வரும் நாட்களை நீங்கள் பூஜிக்கலாம். தொடர்ச்சியாக தொண்ணூறு நாட்கள் வர வேண்டும் என்று இல்லை.
இரண்டாவது பரிகாரம், தொண்ணூறு நாட்கள் வீட்டில் பூஜிப்பது சிரமம் என்று கருதுபவர்கள் அருகில் உள்ள ஆலயம் சென்று இருபத்தேழு நாட்கள் நவகிரகத்தை சுற்றி வணங்கி பூஜித்து வருபவர்களுக்கு புதன் பகவானால் ஏற்படுகின்ற திருமண தோஷம் விலகிவிடும். இது யாராருக்கெல்லாம் தேவைப்படுகிறதோ அவர்களுக்கு இந்த பதிவை பகிர்ந்து உங்கள் புண்ணிய வங்கியிலே புண்ணியத்தை உயர்த்தி கொள்ளும்படி தாழ்மையுடன் வேண்டி இந்த பகுதியை பூர்த்தி செய்கின்றேன். நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட சிறு குறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே ஏழாவது பாகம், ஏழாவது வீடு கலஸ்திரஸ்தானம், கணவன் மனைவியை குறிக்கின்ற ஸ்தானத்தை நாம் தொடர்ந்து கவனித்து கொண்டே வருகிறோம். அதிலே இன்றைய தினம் கணவன் அல்லது மனைவி கையால் மரணம் எப்படி வரும்? லக்னத்து ஆறாம் அதிபர் ஏழாம் அதிபர் கூடி ஆறில் பலமின்றி நிற்க மனைவி அல்லது கணவன் கையால் மரணம் உண்டாகும். உதாரணம், மகர லக்னத்தின் லக்னாதிபதி சனி, ஏழாம் அதிபர் சந்திரனும் கூடியிருக்க, ஆறாம் அதிபர் புதன் பன்னிரெண்டிலே தனுசிலே நிற்க, ஆறாம் இடத்தை பார்க்க மனைவி அல்லது கணவன் கையால் மரணம் உண்டாகும். இரண்டாம் இடம் பாதிக்கப்பட்டு ஏழாம் இடமும் பாதிக்கப்பட்டு கலஸ்திரக்காரனும் பாதிக்கப்பட்டால் கண்டிப்பாக திருமண வாழ்க்கை பாதிக்கப்படும். இரண்டாம் வீட்டிலோ அல்லது ஏழாம் வீட்டிலோ சனியும் செவ்வாயும் கூடி ஏழாம் அதிபர் பகையோ நீச்சமோ நிற்க கடுமையான கலஸ்திர தோஷம் உண்டாகும், இருத்தார யோகம் உண்டாகும். இவ்வாறு அமைந்தால் விவாகரத்து செய்த பெண்ணை திருமணம் செய்வி. இரண்டாம் அதிபரும் ஏழாம் அதிபரும் சுக்கிரனும் மூவரும் கூடி மறைந்திருக்க செவ்வாயும் சனியும் இரண்டாம் இடத்தில் நின்று இவர்களை பார்க்க அல்லது ஏழாம் இடத்தில் நின்று இவர்களை பார்க்க வேறொரு மனைவியை இவர் மீண்டும் மறுமணம் செய்து கொள்வார். நாளை தினம் இதனுடைய தொடர்ச்சியை பார்த்து யாருக்கு மூன்றாவது தாரம், யாருக்கு பலத்தாரம், யாருக்கு உயர்ந்த ஜாதியில் தாழ்ந்த ஜாதியில் திருமணம் அமையும் என்பதை தொடர்ந்து நாம் பார்க்கலாம். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே சுக்கிரன் உச்சத்தில் இனி லக்குதான், செவ்வாய் பணமழை கொட்டும் ராசிகள். செவ்வாய் சிம்ம ராசியின் பயணத்தால் பணக்கார யோகத்தை பெறுகின்ற ராசிக்காரர்கள். ஜோதிட சாஸ்திரத்தின்படி செவ்வாய் பகவான் மங்கள கிரகங்களில் ஒருவராய் கருதப்படுகிறார். இவர் நவகிரகங்களின் தளபதியாய் திகழ்ந்து வருகிறார். செவ்வாய் பகவான் தன்னம்பிக்கை, தைரியம், வீரம், விடாமுயற்சி, வலிமை உள்ளிட்டவைகளுக்கு காரணியாய் விளங்கி வருகிறார். செவ்வாய் பகவான் தனது ராசி மற்றும் நட்சத்திரம் உள்ளிட்ட அவைகளின் இடத்தை மாற்றும் பொழுதெல்லாம் அனைத்து ராசிகளுக்கும் தாக்கம் இருக்கும் என ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது.
அந்த வகையிலே இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நடக்கும் செவ்வாய் பெயர்ச்சி மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக இருக்கிறது. செவ்வாய் பகவான் பதினெட்டு மாதங்களுக்கு பிறகு வருகின்ற ஜூன் மாதத்திலே சிம்ம ராசிக்கு செல்ல இருக்கின்றார். இது பன்னிரண்டு ராசிகளுக்கும் தாக்கத்தை கொடுக்கும் என ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது. இருப்பினும் ஒரு சில ராசிகள் சிறப்பான நன்மைகளை பெறப்போகின்றார்கள். அது எந்தெந்த ராசிகள் என்பதை குறித்து இந்த பதிவிலே நாம் இப்பொழுது பார்க்க இருக்கின்றோம். முதலிலே சிம்ம ராசி. இந்த செவ்வாய் பெயர்ச்சி உங்களுக்கு நல்லதொரு முன்னேற்றத்தை பெற்றுத்தரும் என ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது. வியாபாரத்தில் உங்களுக்கு ஏற்ற காலமாய் இது அமையும் என்று கூறப்படுகிறது. இந்த காலகட்டத்திலே நீங்கள் புதிதாக வீடு மற்றும் வாகனம் வாங்குவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும் என கருதப்படுகிறது. அடுத்தது thulam ராசி. thulam ராசிக்கும் இந்த செவ்வாயின் இடமாற்றம் உங்களுக்கும் சாதகமாய் அமைந்து உள்ளதாக ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது. வருமானத்தில் உங்களுக்கு நல்ல உயர்வு இருக்கும் என்று கூறப்படுகிறது. புதிய வருமானத்திற்கான ஆதாரங்கள் அதிகரிக்கும் என கூறப்படுகிறது. பொருளாதார நிலையிலே நல்லதொரு முன்னேற்றம் இருக்கும் என கூறப்படுகிறது. அடுத்தது viruchagam ராசி. viruchagam ராசிக்காரர்களுக்கு செவ்வாய் பகவானின் இடமாற்றம் உங்களுக்கு அபரிதமான நன்மைகளை அள்ளி கொடுக்க போவதாக ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது. இந்த கால கட்டத்திலே உங்களுடைய வேலை மற்றும் வணிகத்தின் நல்ல வெற்றி கிடைக்கும் என கூறப்படுகிறது. புதிய திட்டங்கள் வெற்றிகரமாய் அமையும் என்று கூறப்படுகிறது. அடுத்தது செவ்வாயினுடைய ராசி பெயர்ச்சி. சொல்லப்பட்ட அந்த ராசிகள் அனைத்தும் நல்லதொரு பலனை பெறும் என்ற இந்த கோச்சார குறிப்பு கிடைக்க பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி, கடைசி பகுதி ஆறாவது பகுதி. அந்த ஆறாவது பகுதியிலே நாம் பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. மேஷ ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள்.
குடும்பத்தினரின் எண்ணங்களை கேட்டறிந்து பூர்த்தி செய்வீர்கள். சிலர் உங்கள் உதவியை நாடுவார்கள். செலவுகளை குறைக்க திட்டமிடுவீர்கள். வியாபாரத்தின் அதிரடியான திட்டங்களை தீட்டுவீர்கள். உத்தியோகத்தில் உங்கள் கருத்திற்கு ஆதரவு பெருகும். மனநிறைவு ஏற்படுகின்ற நாள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தினரின் எண்ணங்களை கேட்டறிந்து பூர்த்தி செய்வீர்கள். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிலர் உங்கள் உதவியை நாடுவார்கள். செலவுகளை குறைக்க திட்டமிடுவீர்கள். வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்களை தீட்டுவீர்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் கருத்துக்கு ஆதரவு பெருகும். மனநிறைவு ஏற்படுகின்ற நாள். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சவால்கள் விவாதங்களில் வெற்றி பெறுவீர்கள். சொந்த பந்தங்களை தேடி வந்து பேசுவார்கள். வெளி வட்டாரத்தில் புது அனுபவம் உண்டாகும். வியாபாரத்தில் புது யுக்திகளை கையாள்வீர்கள். உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு பாராட்டு கிடைக்கும். அனுபவ அறிவால் சாதிக்கின்றன. கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சவால்களில் விவாதங்களில் வெற்றி பெறுவீர்கள். சொந்த பந்தங்கள் தேடி வந்து பேசுவார். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வெளி வட்டாரத்தில் புது அனுபவம் உண்டாகும். வியாபாரத்தில் புது யுக்திகளை கையாள்வீர்கள். மிருகசீரிட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு பாராட்டு கிடைக்கும். அனுபவ அறிவால் சாதிக்கின்றன. மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தினரின் எண்ணங்களை கேட்டறிந்து பூர்த்தி செய்வீர்கள். அதிகார பதவியிலே இருப்பவர்கள் அறிமுகம் ஆவார்கள். வியாபாரத்தில் எதிர்பார்த்த ஒப்பந்தம் கையெழுத்தாகும். உத்தியோகத்தில் உங்கள் ஆலோசனை ஏற்கப்படும். புகழ் கௌரவம் கூடுகின்ற நாள். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தினரின் எண்ணங்களை கேட்டறிந்து பூர்த்தி செய்வீர்கள். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அதிகார பதவியிலே இருப்பவர்கள் அறிமுகம் ஆவார்கள். வியாபாரத்தில் எதிர்பார்த்த ஒப்பந்தம் கையெழுத்தாகும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் ஆலோசனை ஏற்கப்படும். புகழ் கௌரவம் கூடுகின்ற நாள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தை பற்றிய கவலைகள் வந்து போகும். புதியவர்களை நம்பி ஏமாற வேண்டாம். செலவுகள் கட்டுக்கடங்காமல் போகும். திடீர் பயணங்களால் அலைச்சல் அதிகரிக்கும். நண்பர்களால் பிரச்சனை வரக்கூடும். வியாபாரத்தில் பாக்கிகளை போராடி வசூலிப்பீர்கள். உத்தியோகத்தில் சோர்வு வந்து நீங்கும். தடைகளை தாண்டி முன்னேறுகின்ற நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தை பற்றிய கவலைகள் வந்து போகும். புதியவர்களை நம்பி ஏமாற வேண்டாம். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு செலவுகள் கட்டுக்கடங்காமல் போகும். திடீர் பயணங்களால் அலைச்சல் அதிகரிக்கும். நண்பர்களால் பிரச்சனை வரக்கூடும். வியாபாரத்தில் பாக்கிகளை போராடி வசூலிப்பீர்கள். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சோர்வு வந்து நீங்கும். தடைகளை தாண்டி முன்னேறுகின்ற நாள். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தில் கலகலப்பான சூழல் உருவாகும். பாதியிலே நின்ற வேலைகள் முடியும். புதிய நண்பர்கள் அறிமுகம் ஆவார்கள். குலதெய்வ பிரார்த்தனை நிறைவேற்றுவீர்கள். பயணங்கள் சிறப்பாய் அமையும்.
வியாபாரத்தில் பழைய வேலையாட்களை மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் மேலதிகாரிகள் ஒத்துழைப்பின் நன்மை நடக்கும் நாள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் கலகலப்பான சூழல் உருவாகும். பாதியிலே நின்ற வேலைகள் முடியும். புதியவர்கள் நண்பர்களாக மாறுவார்கள். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குலதெய்வ பிரார்த்தனை நிறைவேற்றுவீர்கள். பயணங்கள் சிறப்பாய் அமையும். வியாபாரத்தில் பழைய வேலையாட்களை மாற்றுவீர்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகள் ஒத்துழைப்பு நன்மை நடக்கும் நாள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக இருப்பதால் எதிலும் எச்சரிக்கையாகவும் ஜாக்கிரதையாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடனும் கவன சிதறலின்றியும் இயக்க வேண்டும். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த மகாலட்சுமியினுடைய வழிபாடு கண்டிப்பாக தேவைப்படுகிறது. அவ்வாறு செய்வதன் மூலம் சந்திராஷ்ட தின தீட்சினை கட்டுப்படும் மட்டுப்படும். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் அனுசரித்து போவது நல்லது. அரசு விவகாரங்களில் அலட்சியம் வேண்டாம். யாரையும் பகைத்து கொள்ளாதீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்களால் பிரச்சனை வரும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களும் விவாதம் வேண்டாம். எதிலும் கவனம் தேவைப்படுகின்ற நாள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் அனுசரித்து போவது நல்லது. அரசு விவகாரங்களில் அலட்சியம் வேண்டாம். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு யாரையும் பகைத்து கொள்ளாதீர்கள். வியாபாரத்தால் வேலையாட்களால் பிரச்சனை வரும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்களும் விவாதம் வேண்டாம். எதிலும் கவனம் தேவைப்படுகின்ற நாள். விருச்சக ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தில் ஒற்றுமை பிறக்கும். வெளி வட்டாரத்தில் புது அனுபவம் உண்டாகும். கைமாற்றாக வாங்கியிருந்த பணத்தை திருப்பி தருவீர்கள். வியாபாரத்தில் பழைய பாக்கிகள் வசூலாகும். உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு அங்கீகாரம் கிடைக்கும். புதிய பாதை தெரிகின்ற நாள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் ஒற்றுமை பிறக்கும். வெளி வட்டாரத்தில் புது அனுபவம் உண்டாகும். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கைமாற்றாக வாங்கியிருந்த பணத்தை திருப்பி தருவீர்கள். வியாபாரத்தில் பழைய பாக்கிகள் வசூலாகும். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு அங்கீகாரம் கிடைக்கும். புதிய பாதை தெரிகின்ற நாள். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தை பற்றிய கவலைகள் வந்து நீங்கும். யாருக்கும் பணம் நகை வாங்கி தருவதில் ஈடுபட வேண்டாம்.
சகோதர வகையிலே பிணக்குகள் வரும். உடல் நலம் பாதிக்கும். வியாபாரத்தில் போட்டிகளை சமாளிப்பீர்கள். உத்தியோகத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கும். கவனம் தேவைப்படுகின்ற நாள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தை பற்றிய கவலைகள் வந்து நீங்கும். யாருக்கும் பணம் நகை வாங்கி தருவதில் ஈடுபட வேண்டாம். புராண நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிணக்குகள் வரும். உடல் நலம் பாதிக்கும். வியாபாரத்தில் போட்டிகளை சமாளிப்பீர்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கும். கவனம் தேவைப்படுகின்ற நாள். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உங்கள் பலம் பலவீனத்தை உணர்வீர்கள். மனைவி வழியிலே நல்ல செய்தி உண்டு. கல்யாண முயற்சிகள் வெற்றி அடையும். பழைய நண்பர்கள் தேடி வருவார்கள். தாயாரின் உடல்நிலை சீராகும். வியாபாரத்தில் விஐபிகள் வாடிக்கையாளர்கள் ஆவார்கள். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். மகிழ்ச்சியான நாள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்கள் பலம் பலவீனத்தை உணர்வீர்கள். மனைவி வழியிலே நல்ல செய்தி உண்டு. திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கல்யாண முயற்சிகள் வெற்றி அடையும். பழைய நண்பர்கள் தேடி வருவார்கள். தாயின் தாயாரின் உடல்நிலை சீராகும். வியாபாரத்தில் விஐபிகள் வாடிக்கையாளர்களாக ஆவார்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். மகிழ்ச்சியான நாள். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தில் உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு கூடும். அதிகார பதவியில் இருப்பவர்கள் அறிமுகம் ஆவார்கள். விருந்தினர் வருகையால் வீடு களை கட்டும். சிலர் உங்கள் உதவியை நாடுவார்கள். வியாபாரத்தில் புகழ்பெற்ற நிறுவனங்களால் புது ஒப்பந்தம் செய்வீர்கள். உத்தியோகத்தில் பெரிய பொறுப்புகள் தேடி வரும். சாதிக்கின்ற நாள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு கூடும். அதிகார பதவியில் இருப்பவர் அறிமுகமாவார். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் விருந்தினர் வருகையால் வீடு களை கட்டும். சிலர் உங்கள் உதவியை நாடுவார்கள். வியாபாரத்தில் புகழ்பெற்ற நிறுவனங்களால் புது ஒப்பந்தம் செய்வீர்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் பெரிய பொறுப்புகள் தேடி வந்து சாதிக்கின்ற நாள். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் அதிகரிக்கும். முகப்பொலிவு கூடும். வரவேண்டிய பணம் கைக்கு வரும். பழைய பிரச்சனைகளை தீர்வு காண்பீர்கள். வியாபாரத்தில் புது முயற்சிகள் பலிதமாகும். உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு அங்கீகாரம் கிடைக்கும். புத்துணர்ச்சி பெறுகின்ற நாள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் அதிகரிக்கும். முகப்பொலிவு கூடும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வரவேண்டிய பணம் கைக்கு வரும். பழைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பீர்கள். வியாபாரத்தில் புது முயற்சிகள் பலிதமாகும். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு அங்கீகாரம் கிடைக்கும். புத்துணர்ச்சி பெறுகின்ற நாள். இதுவரையில் நீங்கள் கேட்ட பலன் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, நன்றி, வணக்கம்.